வணக்கம், இது நம்ம tnpsc vidiyal அப்படிங்கிற channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th standard தமிழ்லேருந்து தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து group 4 தேர்வுக்காக பொது தமிழ்லேருந்து பாக்ஸ் கொஸ்டின் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தெரிந்து கொள்வோம். அதில் சிறுகதைகளுக்கு யார் யாருக்கு விருதுகள் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த எழுத்தாளர்கள் வாங்கியிருக்காங்க விருதுகள் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள் குறித்து பார்க்க போகிறோம். 1970இல் அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதைக்கு கு அழகிரிசாமி அவர்கள் சாகித்ய அகாதமி பரிசு வாங்கியிருப்பாங்க. 1979 சக்தி வைத்தியம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு தி ஜானகிராமன் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க. 1987 முதலில் இரவு வரும் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு ஆதவன் சாகித்ய அகாதமி பரிசு வாங்கியிருப்பாங்க. 1996 அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்புக்கு அசோகமித்ரன் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க. 2008 மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுச்சாமி. 2010 சூடிய பூ சுடர்க்க நாஞ்சில் நாடன். 2016 ஒரு சிறு இசை வண்ணதாசன் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு வினாக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் பார்க்கலாம். 1970இல் அன்பளிப்பு சிறுகதை கு அழகிரிசாமி, 1979 சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன், 1987 முதலில் இரவு வரும் ஆதவன், 1996 அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன், 2008இல் மின்சார பூ சிறுகதைக்கு மேலாண்மை பொன்னுச்சாமி வாங்கியிருப்பாங்க. 2010 இது ரொம்ப முக்கியம், சூடிய பூ சுடர்க்க 2010 சூடிய பூ சுடர்க்க நாஞ்சில் நாடன் சூடிய பூ சுடர்க்க அப்படிங்கிற சிறுகதைக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க. 2016இல் ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதைக்கு வண்ணதாசன் வாங்கியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.